அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays.
Tiruppattur மாவட்டம் பார்சம்பேட்டை பஜனை கோயில் தெரு நான்காவது வார்டு பகுதியில் மழைக்காலங்களில் வீடுகளில் மழைநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், அந்த பகுதியில் எத்தனை குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன? அவர்கள் சந்திக்கும் இன்னல்கள் என்ன? அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி நிர்வாகமோ ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பார்சம்பேட்டை பஜனை கோயில் பகுதியில் நான்காவது வார்டு பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் மழைக்காலங்களில் அடிக்கடி தண்ணீர் தேங்கி மழை நீர் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனுடன் கழிவு நீரும் சேர்ந்து துர்நாற்றம் வீசுவதால் இப்பகுதியில் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் ஜோலார்பேட்டை நகராட்சி நிர்வாகத்திடம் கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டு வைக்கின்றனர். மழைக்காலங்களில் வீடுகளில் தண்ணீர் தேங்கி கடும் சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் அதே போல விஷப்பூச்சிகளும் கலந்து வருவதாகவும் கூறப்படுகின்றன. இதே போல இவர்கள் வளர்க்கும் ஆடு மாடு கோழிகள் மழை நீரில் பாதிக்கப்பட்டு இருபதுக்கும் மேற்பட்ட கோழிகள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதே போல இப்பகுதியில் மழைக்காலங்களில் நடந்து செல்லும் பொழுது பத்துக்கும் மேற்பட்டோர் கீழே விழுந்து கை கால் முறிவு ஏற்பட்டதாகவும் இப்பிருந்து செல்லும் பள்ளி மாணவர்கள் கடும் சிரமத்தை வேதனையும் அனுபவித்து வருவதாகவும் நாள்தோறும் இப்பகுதியில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் கலந்து இருக்கும் தண்ணீரில் நடந்து செல்வதால் நோய்வாய்ப்பட்டு ஜுரம், காய்ச்சல் போன்ற பல்வேறு நோய்கள் அவதிக்கு ஆளாகி வருவதாகவும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். இது குறித்து ஜோலார்பேட்டை நகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பல முறை இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைத்தும் நடவடிக்கை எடுக்காததால் கடும் வேதனை அடைந்துள்ளனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொசு அதிகமாக இருக்குது. எங்களால் மழை அதிகமாக பெஞ்சால் வெளியவே வர முடியல. ம் ம் இல்லை, இப்போ கொசு அதிகமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே தண்ணி வருது. எங்களால் ஸ்கூலுக்கு கூட போக முடியல, போயிட்டு வெளியே வர முடியல. மழை அதிகமாக பெஞ்சால் வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, தெருவில் தண்ணி தேங்குது. கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகணுன்னா கூட கஷ்டமாக இருக்குது. டூ வீலர்லாம் கூட வெளியே எடுத்துன்னு வர முடியல, தண்ணி தேங்குது ரோட்டில். அதனால எங்களுக்கு ஜுரம் அதிகமாக வருது. எங்களால் சாப்பிட முடியல, ரொம்ப நாற்றம் அடிக்குது.
மழை வந்தால் இங்கே தண்ணி அப்படி தான் நிற்குதுங்க. இது நிறைய டைம் பா நகராட்சிக்கு சொன்னோம், வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே குழந்த வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்.
இப்படி தான் தண்ணி தேங்குதுங்க. நீங்கள் தான் எதனா ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
இந்த இது வந்து ஜோலார்பேட்டில் பாசனம்பேட்டை ஏரியாங்க. இங்கே எப்போ மழை வந்தாலும் தண்ணி வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிடுது, எல்லா தெருவுலேயும் வந்து இருக்குது. இதை வந்து பல முறை நாங்கள் வந்து கார்ப்பரேஷனுக்கு சொல்கிறோம், வராங்க, வந்து பார்த்துட்டு ஒன்றும் அந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல. நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனாங்க, செய்யறேன்னாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இது எப்போ பாருமே இதே மாதிரி தண்ணி வந்து தேங்கிக்கிட்டு இருக்குது. வீட்டில் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிது, தெருவில் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஒரே தலை பெஜார். எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இதே தான் அவங்க வந்து நடவடிக்கையே எடுக்கிறதில்ல.
இது இதில் வந்து இடையில வந்து தண்ணி போகலன்னு சொல்லிட்டு வசதிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரோடு போட்டாங்க. இந்த மூலையில் வந்து பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் தண்ணி எடுத்துட்டாங்க, அது மண் எடுத்துட்டாங்க. அதனால வந்து தண்ணி தேங்க ஆரம்பிச்சிச்சு. ரோடு நல்லா ஆகிப்போச்சு, தெரு தெரு தண்ணிக்கு ஆகிப்போச்சு. அதனால் வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது பல்லி வருதா இல்லை இப்போ தேள் வருதா இல்லை பாம்பு வருதான்னு கூட தெரியல.
முடுக்குமா நாயே.
நிறைய பூச்சிங்க அந்த மண்ணில் ஊற பூச்சிகள் நிறைய வருது. எல்லார் வீட்லையும் பாம்பு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நைட்டில் எப்படி தூங்குறதுன்னு ஒன்றும் தெரியல. தண்ணி தேங்க ஆரம்பிச்சிச்சு. கொசு தொல்லை தாங்க முடியல. நாங்கள் என்ன சார் செலுத்தோம்? பார்த்துட்டு போனாங்க, திருப்பி வந்து எதுவும் பண்ணல. இன்றைக்கி தான் வந்து புல்லு செதுக்கி நிற்கிறாங்க.
ம்
ஃபஸ்ட்டு தெருவில் வந்து புல்லு செதுக்கி நிற்கிறாங்க. அது மேட்டு இடத்துல இருந்து பண்ணுக்கிறாங்க. பள்ளத்தில் தண்ணி போதா வரலையான்னு சொல்லிட்டு பார்க்கல. வந்து வந்து புல்லு மட்டும் செதுக்கிறாங்க. என்ன செய்யல அதுக்கு?
இந்த ஏரியா கவுன்சிலர் வந்தாரு, கேட் நேற்று வந்தாரு. கேட்டா காவால இப்படி கட்டி விட்டுக்கிறாங்களேன்னா, முன்ன இருந்ததை விட இப்போ எப்படிமாக்குது, அப்படிதாம்மா அப்படின்னு போறாரு. எது கேட்டாலும் ஒரு ரீசன் இல்லை.
அந்த காவால் தண்ணி போதான்னு பாரு.
தண்ணி மொத்தம் இங்கே தேங்கி இங்கே தேங்கி சென்டரில் மேடாகி போச்சு. எங்கள் கொட்டையில போகல.
இங்கே போ,
நேற்று ஆடு மாடெல்லாம் தண்ணியில் கோழியெல்லாம் செத்து போச்சு.
போய் பேசிட்டு வர வாடா டேய்.
இதுக்கெல்லாம் விடிவு காலமே இல்லைங்களா? தண்ணி வந்தாலே இங்கே தண்ணி தேங்கிடுது. புள்ள குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுறது?
ம்.
ஃபுல்லாக இப்படி தான் இருக்குதுங்க. தண்ணி நிறைஞ்சி போய் உள்ளெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் குழந்தைங்கள்லாம் நடக்க முடியாத ஆபத்தான இடத்துல தாண்டி வருதுங்க. காவாவை தாண்டி பாம்பு, தேள், பல்லி எல்லாம், கரப்பான் எல்லாம், கரப்பான்பூச்சி எல்லாம் முதல் கொண்டு வீட்டுக்குள்ளே வந்து எங்களெல்லாம் ரொம்ப இது பண்ணுதுங்க. உடம்பு நல்லா சரியில்லாத இருக்கிறோம். கை உடஞ்சிருக்கு, ஒரு சிலர் கால் உடச்சின்னு இருக்காங்க. நிறைய நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். நீங்கள் அதுக்கு ஏதாவது நல்லது செஞ்சால் நல்லதுங்க. அப்போல்லாம் வந்து எங்களுக்கு இதே மாதிரி தான் தண்ணி நே தேங்கி நிற்குதுங்க. துர் துர்நாற்றங்கள் நிறைய வீசப்படுதுங்க. அதனால ரொம்ப பா பாதிப்பு இருக்குங்க நிறைய பேருக்கு. தண்ணி மழை எப்போல்லாம் வருதோ, மழை இந்த மூணு நாலு கா நாலு மாசமா போன வருஷத்துல கூட இதே மாதிரி தான் வந்துச்சுங்க. இதே மாதிரி தான் பண்ணுச்சுங்க.
பஜனை கோயில் தெரு.
இப்போ கூட நம்ம பத்து பேர்கிட்ட கீழே விழுந்து காலை உடச்சிக்கின்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இப்போ ரொம்ப துர்நாற்றம் நிறைய வீசுதுங்க. அந்த கழிவு நீருங்கெல்லாம் கூட க அந்த வீட்டு வாசல்லலாம் வந்து நிறைய நிற்குதுங்க. எங்களுக்கு இந்த இது வந்து பஜனை கோயில் தெரு.
இந்த ஊர் பற்றி சொல்லு. பஜனை கோயில்.
இங்கே இப்போ ஐம்பது பேர்கிட்ட வசிக்கிறோங்க. ஐம்பது குடும்பம் இருக்குது. ஐம்பது குடும்பத்துக்கும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப தொல்லைங்க. ரொம்ப துர்நாற்றம் வருது.
கொசு தொல்லை நிறைய இருக்குதுங்க. நாய் தொல்லை, பன்னி தொல்லை எல்லாமே இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணி கொடுங்க.
நகராட்சி என்ன சொல்கிறாங்க?
நகராட்சி வந்துட்டு போகிறாங்க. நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. வந்து தண்ணியெல்லாம் வடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன ஆக்ஷன் பண்ணணுமோ நீங்கள் எடுத்து இது பண்ணுங்க.
சார் இது ஏரியா, இது நியூ காலனி. இங்கே வந்து பல வருஷமாக இது இப்படி தான் இருக்குது. தண்ணி ரோடு போகிறதுக்கு விட மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன தீர்வுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எல்லா மக்களும் வந்து கேட்குறோம், இது ஒரு தீர்வு பண்ணுங்க. ஸ்கூலுக்கு போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. அதுக்கு தீர்வு வந்து கவர்மெண்ட் தான் பண்ணும் இந்த உதவி.
ம்.
அவ்வளோதான் சார் நான் சொல்லுவேன்.
எவ்வளோ நாளாக இருக்கும்?
இது பல வருஷமாக தான் சார் இருக்குது இந்த தண்ணி பள்ளம்.
ஆ. ம்.
என்ன பண்ணுறது?
நகராட்சி யார்?
ஜோலார்பேட்டை நகராட்சி தான் சார்.